Palladam வரும் பாரத பிரதமருக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி ஏந்தி கருப்பு பலூன்களை பறக்கவிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கைது. பாஜக தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் நிறைவு விழா இன்று திருப்பூர் மாவட்டம் palladam அருகே மாதப்பூரில் நடைபெற்று வருகிறது. இந்த நிறைவு விழா பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்க உள்ள நிலையில் தேர்தல் பிரச்சாரத்தில் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் விவசாயிகளை பாஜக ஏமாற்றி வருவதாக குற்றச்சாட்டு தெரிவித்து மாநாடு நடைபெற உள்ள இடத்தில் இருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் அவினாசிபாளையம் அலகுமலை நால் ரோட்டில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கையில் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த பத்து ஆண்டுகளில் கார்பரேட் நிறுவனங்களுக்கு பதினான்கு லட்சம் கோடி கடன் தள்ளுபடி செய்துவிட்டு விவசாய கடனை தள்ளுபடி செய்யவில்லை. பாமாயிலுக்கு எதிரான இறக்குமதி வரியை நாற்பத்தி நான்கு சதவீதத்தில் இருந்து முப்பத்திரண்டு சதவீதம் குறைத்து ஒரு கோடியே பத்து லட்சம் தென்னை விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை வீழ்ச்சியடைய செய்ததாகவும், காவிரியில் மேகதாது அணை கட்ட காவேரி மேலாண்மை ஆணையத்தின் மூலம் அனுமதி வழங்கிவிட்டு தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு துரோகம் இழைத்துவிட்டதாகவும், பஞ்சாப் எல்லையில் போராடிய விவசாயிகள் மீது கொடுமையான தாக்குதல் நடத்தி இளம் விவசாயி சுபாகரன் சிங்கை சுட்டுக் கொன்றதற்கு கண்டனம் தெரிவித்தும், பல்லடத்திற்கு வருகை தரவுள்ள பிரதமர் மோடி அவர்களின் வருகையை கண்டித்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கையில் கருப்பு கொடியை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் பாரத பிரதமர் தமிழகம் வரும் ஒவ்வொரு முறையும் மீண்டும் கருப்புக் கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவிப்போம் எனக் கூறி பிரதமருக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். இந்நிலையில் கருப்புக் கொடி காட்டி கருப்பு பலன்களை பரப்பிவிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகளை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்துள்ளனர்.
விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் ஓட்டு கேட்டு வருவதற்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வாக்குறுதியாக சொன்னீங்கல்ல, என்னாச்சு? ஆட்சிக்கு வந்தா எம் எஸ் சாமிநாதன் ஆணையத்தின்படி
என்னை விலை
எதிராக சொன்னதை செய்யாமல், வாக்குறுதியை நிறைவேற்றாமல் விவசாயிகளை ஏமாற்றியதற்கு கண்டன பேரணி, கருப்பு கொடி பேரணி. காட்டுவோம் காட்டுவோம், சொன்னதை செய்யாமல் விவசாயிகளை ஏமாற்றிவிட்டு ஓட்டு கேட்க வந்தால் கருப்பு கொடி காட்டுவோம். அண்ணாச்சி அண்ணாச்சி, மோடி அண்ணாச்சி, என்னாச்சு என்னாச்சு சொன்னது.
இந்தியா ஒரு விவசாய நாடு. இங்க இருக்கக்கூடிய எண்பது சதவீத மக்கள் விவசாயத்தை நம்பி இருக்கிறார்கள். ஆனால் இந்த நாடு சுதந்திரம் அடைந்ததிலிருந்து விவசாயிகளுக்கு எந்த தீர்வும் அளிக்கப்படவில்லை. ரெண்டாயிரத்தி பதினாலிலே பிரதமர் மோடி அவர்கள் நாடாளுமன்றத்தில் பிரதமர் வேட்பாளராக போட்டியிட்ட போது, நான் ஆட்சிக்கு வந்தால் விவசாயியுடைய அனைத்து உற்பத்தி பொருட்களுக்கும் எம் எஸ் சாமிநாதன் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி உற்பத்தி செலவுடன் ஐம்பது சதவீதம் சேர்த்து விலை நிர்ணயம் செய்வேன், கொள்முதல் செய்வேன், விவசாயிகள் தற்கொலைக்கு முடிவு கட்டேன் என்று சொன்னார். ஆனால் அந்த ஐந்து ஆண்டிலும் அவர் எதுவுமே செய்யவில்லை. மாறாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீண்டும் வந்து பிரதமர் வேட்பாளராக போட்டியிட்ட போது, நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் விவசாய வருமானத்தை இரண்டு மடங்காக உயர்த்துவேன்னு சொன்னாரு. ஒத்த பைசா கூட உயர்த்தல, ரெண்டு மடங்கு விவசாய வருமானம் வீழ்ச்சியாகி போச்சு. பதினாலு லட்சம் கோடி கார்பரேட் கம்பெனிகளுக்கு கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு ஒத்த பைசா கூட தள்ளுபடி தரல. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கோடியே பத்து லட்சம் தென்னை விவசாய வாழ்வாதாரத்தை வந்து அழிக்கிறதுக்காகவே தன்னுடைய நண்பர் அதானிக்காக பாமாயிலுக்கு எதிரான இறக்குமதி வரியை கொடுத்து தமிழ்நாட்டினுடைய ஜீவாதாரமான காவிரிக்கு எதிராக மேகதாட்டிலே அணை கட்டுவதற்கு எதிராக கர்நாடகாவிற்கு அனுமதி கொடுத்துள்ளார். விவசாய விரோத நடவடிக்கைகளையும் இந்திய விவசாயிகளுக்கு தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு அளித்த வாக்கு நிறைவேற்றாமல் பிரச்சாரத்திற்கு திருப்பூர் மாவட்டம் palladam வருவதை கண்டித்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தமிழ்நாடு விவசாயிகளின் சார்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று எங்களுக்கு அளித்த வாக்குறுதியை பிரதமர் வேண்டும். நிறைவேற்றவில்லை. தமிழ்நாட்டுக்கு எத்தனை முறை வந்தாலும் எவ்வளவு முறை பிரச்சாரம், ஒவ்வொரு முறையும் எங்கள் எதிர்ப்பை கருப்பு கொடி காட்டி விவசாயிகள் பேரணியோடு நாங்கள் நடத்துவோம்.
Express mobile care முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.